இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கக்கூடிய திருப்பாடல் எண் 105, கடவுளும் தம் மக்களும் என்கிற இந்த திருப்பாடலிலே ஆண்டவரை போற்றக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இதனுடைய பல்லவியாக ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொண்டுள்ளார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடல் இறைப்புகழ்ச்சி பாடல் என்றும் அதே சமயத்திலே ஒரு வரலாற்று பாடல் என்றும் அறிஞர்கள் கருதுகிறார்கள். காரணம், இந்த திருப்பாடலை இஸ்ரேல் மக்களுடைய மீட்பின் வரலாறு மிகவும் சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆபிரகாம் முதல் கானான் நாட்டிற்கு அவர்கள் சென்றது வரைக்கும் இறைவன் செய்த எல்லா விதமான நன்மையான காரியங்களை எல்லாம் குறுகிய விதத்திலே, அதே சமயத்திலே மக்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய நினைவூட்டக்கூடிய வகையிலே இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலுக்கு முந்தைய பாடலான திருப்பாடல் 104 இறைவனுடைய கரங்களிலே இயற்கை இருக்கிறது என்பதை எண்பித்து காட்டும். இந்த திருப்பாடல் 105 இறைவனுடைய கரங்களிலே இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையும் இருக்கிறது என்பதை குறித்து காட்டுகிறது. இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், இறைவனே இஸ்ரேல் மக்களுக்கு பாதுகாப்பும் மீட்புமாக இருக்கின்றார். தனது வியத்தகு செயல்களின் வழியாக அவர்களுக்கு இவற்றையெல்லாம் செய்கின்றார் என்பதை எண்பித்து காட்டுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய வழிமுறை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், வரலாற்றின் வழியாக மக்களுக்கு கடவுள் செய்த எல்லா விதமான காரியங்களையும் நினைவூட்டுவதாக இந்த திருப்பாடல் இருக்கின்றது. உடன்படிக்கை பேழையை எடுத்து வரும் பொழுது இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்பது விவிலிய அறிஞர்களுடைய கருத்து. எனவே தாவீது அரசர் இதனுடைய ஆசிரியர்களாக இருக்கலாம் என்றும் அவர்கள் கருதுகிறார்கள். இந்த திருப்பாடல் இன்றைய நாளிலே நமக்கு கூறக்கூடிய செய்தி என்ன என்று சிந்தித்தோம் என்று சொன்னால், இந்த திருப்பாடல் இறைவன் தனது மாட்சிமை மிக்க செயல்களின் வழியாக எவ்வாறு இஸ்ரேல் மக்களுக்கு மீட்பினை கொடுத்தார், அடிமைத்தனத்திலிருந்து எவ்வாறு இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் கானான் நாட்டிற்கு அழைத்து வந்தார் என்கிற செய்தியினை மிகவும் சுருக்கமாக கூறுகின்றது. இன்றைய நாளிலே ஆண்டவருடைய திருப்பெயர் போற்றப்படுவதாக என்று கூறுவதற்கு காரணம், எருசலேம் கலாச்சாரத்திலே ஆள், பெயர் அல்லது செயல் இவை அனைத்தும் ஒன்றுதான். இந்த திருப்பாடலிலே ஆண்டவருடைய செயல்களை ஆண்டவருடைய திருப்பெயராகவும் ஒரு நபராகவும் குறித்து காட்டப்படுகிறது. எனவே இன்றைய நாளிலே ஆண்டவர் தனது ஆற்றலை எவ்வாறெல்லாம் வெளிப்படுத்துகின்றார், மாட்சிமிக்க செயல்களின் வழியாக எவ்வாறு இஸ்ரேல் மக்களை பாதுகாத்தார், அவருடைய வலிமை மிகு புயத்தினால் எவ்வாறு எதிரிகளை எல்லாம் அடக்கி ஒடுக்கினார், அவ்வாறு மாட்சிமிக்க வழியிலே, மகத்துவமான முறையிலே ஆண்டவர் எவ்வாறு இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலையை கொடுத்தார் என்கிற செய்தியினை இந்த திருப்பாடல் தாங்கி வருகின்றது. அவரது வாய்மொழிந்த தீர்ப்புகள் என்பது ஆண்டவருடைய திருச்சட்டங்களை குறிப்பது அல்ல, மாறாக பாபிலோன் அல்லது எகிப்து மன்னனுக்கு எவ்வாறு தன்னுடைய தண்டனை தீர்ப்பினை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதை குறிப்பதாக இந்த திருப்பாடல் அறிவுறுத்துகின்றது. இந்த திருப்பாடலுடைய முதன்மையான அல்லது மைய கருத்து என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் மக்களுடைய துன்பங்களுக்கு நடுவே, துயரங்களுக்கு நடுவேதான் ஆண்டவரும் இருக்கின்றார். ஆண்டவர் எங்கேயோ இல்லை, மாறாக தங்களோடு தான் உடன் பயணிக்கின்றார். தங்களுக்கு முன்பாக சென்று எல்லா விதமான தடைகளையும் அவர் தவிடுபொடியாக்குகின்றார் என்கிற செய்தியினை இந்த திருப்பாடல் தாங்கி வருகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையையும் இந்த திருப்பாடலோடு ஒப்பிட்டு பார்ப்போம். ஆண்டவர் எங்கேயோ இருக்கிறார் என்று சொல்லி பல்வேறு இடங்களிலே நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். என்னுடைய சந்தோஷத்தில் என்னுடைய ஆண்டவர் இருப்பார், ஆனால் நான் துன்புறும் பொழுது என்னுடைய கடவுள் என்னோடு இருப்பதில்லை என்று பல நேரங்களிலே நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. ஆண்டவர் சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் நம்மோடு இருக்கிறார், நாம் துன்புறும் போதும் நம்மோடு உடன் இருக்கின்றார். ஒரு தாயாக, தந்தையாக, ஒரு சகோதரனாக, ஒரு நண்பனாக இருந்து உங்களையும் என்னையும் தேற்றுகின்றார், பாதுகாக்கின்றார், பராமரிக்கின்றார், நம்மோடு உடன் பயணிக்கின்றார் என்கிற செய்தியினை இன்றைய நாளிலே நாம் புரிந்து கொள்வோம். இந்த திருப்பாடல் வழியாக இந்த உண்மையை உணர்ந்து கொண்டதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக இந்த நாளிலே ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. மன்றாடுவோமாக. அன்பு தகப்பனே இறைவா, இதோ இஸ்ரேல் மக்களுடைய துன்பங்களுக்கு நடுவே, துயரங்களுக்கு நடுவே நீர் எவ்வாறு அவர்களை பாதுகாத்து பராமரித்து அவர்களோடு உடனிருந்து வழிநடத்தினீரோ, அதே போலத்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் துன்பங்களுக்கு நடுவே, துயரங்களுக்கும் நடுவே எங்களோடு உடனிருந்து பாதுகாத்து பராமரிக்கின்று வழிநடத்துகின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். அன்பு தகப்பனே இறைவா, ஆண்டவருடைய செயல்கள் எவ்வாறு போற்றுதற்குரியதாக இருக்கிறதோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் செய்கின்ற செயல்களை எல்லாம் நாங்களும் நினைவு கூற எங்களுக்கு அருள் தாரும். பல நேரங்களிலே நீர் செய்த நன்மைகள் எல்லாம் நாங்கள் மறந்து போய்விடுகிறோம், குறைபட்டுக் கொள்கிறோம், உம்மீது நாங்கள் பழிகளை சுமத்துகிறோம். எங்களுடைய தவறுகள் எல்லாம் நாங்கள் நினைத்து பார்த்து மனம் வருந்துகிறோம். இனிமேலும் இனி வருகின்ற காலங்களிலும் எங்களுக்கு நீர் செய்த எல்லா விதமான நன்மைகளையும் நாங்கள் நினைவில் கொண்டு, ஆண்டவர் எங்களுக்காக இருக்கின்றார், எங்களுக்கு முன்பாக செல்கின்றார், எங்களை கரம் பிடித்து வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கையிலே தொடர்ந்து வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.